Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது ஜோதிட சாஸ்திரத்தின்படி வரக்கூடிய இந்த புதிய 2024 ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமையும் என கூறப்படுது. அதற்கு காரணம் வரக்கூடிய ஆண்டில் பல்வேறு கிரகங்களுடைய சேர்க்கையானது நிகழப்போகுது. அதில் ஒன் ஆஃப் the கிரகங்களுடைய சேர்க்கை காரணமாக 3 ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்ட மலையில் நனைய போகிறாங்க என்று ஒரு முக்கிய தாள்களானது தற்போது வெளியாயிருக்கு. வெளியான அந்த தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வரக்கூடிய புதிய ஆண்டில் சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சேரப்போகிறாரு. சனியை போல கொடுப்பவரும் கிடையாது, சனியை போல எடுப்பவரும் கிடையாது. சனி நினைச்சார்னா ஒருவருடைய வாழ்க்கையை என்ன வேணாலும் செய்வார். சனியுடைய தாக்கம்தான் இப்போ மிகப்பெரிய தாக்கமாக வரக்கூடிய ஆண்டு இருக்க போடுது. இந்த தாக்கமானது கட்டாயம் 12 ராசிகளுக்குமே இருக்கும் என கூறப்படுது. எப்பயுமே ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்குன்னு ஒரு தனி அந்தஸ்தானது இருக்கு. நீதிமானாக விளங்கக்கூடிய சனி பகவான் 30 ஆண்டுகளுக்கு பிறகு தனது சொந்த ராசியான கும்ப ராசியில பயணம் செய்து வராரு. இவர் வரக்கூடிய ஆண்டுல 2025 ஆண்டு வரைக்கும் இதே ராசியில தான் பயணம் செய்ய போறாரு. அதாவது 2024லையும் 2025 வர வரைக்கும் கும்ப ராசியிலேயே தான் பயணம் செய்ய போறாரு. காதல், செல்வம், அன்பு, திருமணம் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணமாக விளங்கக்கூடிய சுக்கிர பகவான் வரக்கூடிய 2024 ஆண்டு அன்னைக்கு சனி பகவானுடைய ராசியான கும்ப ராசிக்குள்ள சேர்ந்து நுழைய போறாரு. அதாவது சனி பகவான் ஆட்சி செய்யக்கூடிய அந்த இடத்துல சுக்கிரன் நுழைய போறாரு. சனி பகவானும் சுக்கிரனும் இணைந்து தான் புதிய ஆண்டுல பயணம் செய்ய போறாங்க. இந்த இரண்டு கிரகங்களுடைய இணைவால தான் 12 ராசிகளுக்கு தாக்கம் கட்டாயம் ஏற்பட போகுது. அதில் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமானது பெற போறீங்க. ஸோ அது எந்தெந்த ராசிக்காரங்க என்பதை குறித்து தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா என்பதை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த இணைவு வந்து ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷம்ல பிறந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகுது என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். ஸோ மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கான அதிர்ஷ்டம் என்னங்கிறத தெளிவாக இப்போ நோட் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய இந்த புத்தாண்டு உங்களுக்கு நன்மையாக எல்லா விதத்திலுமே இருக்க போதுங்க. சனி மற்றும் சுக்கிரன் இருவருமே சேர்ந்து உங்களுக்கு வருமானத்தை கூடுதலாக தரப்போகிறாங்க.
அதனால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் இனி நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகும். மெயினாக உங்களுக்கு புதிய வருமான ஆதாரங்கள் நிறைய உருவாகும். அதே சமயம் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கான பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கெல்லாம் அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ வாய்ப்பு இருக்கும் போதே அந்த வாய்ப்பை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. நிலுவையில் இருக்கக்கூடிய தொகைகள்லாம் உங்களை தேடி தானாக வந்து சேரும். பழைய முதலீடுகள் தற்போது மிகப்பெரிய லாபத்தை பெற மாதிரி அமையும். ஆக மொத்தம் இந்த புதிய ஆண்டில் இந்த கிரகங்களுடைய இணைவு உங்களுக்கு பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வரும். அதே போல் ஆரோக்கிய ரீதியாக பார்க்கும்போது ஆரோக்கியத்தில் பல வகையான பிரச்சனைகள் இருக்குதுல்ல, அந்த பல வகையான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஸோ பல வகையான பிரச்சனைகளுக்கு என்ன நீங்கள் இது பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான சொல்யூஷனை இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். அதே போல் புதுசாக தொழில் தொடங்கணும், ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறணும், இந்த மாதிரியான காரியங்களையும் செய்யுங்க. இந்த மாதிரியான காரியங்கள் செய்தாலும் அதில் உங்களுக்கு தடை இல்லாமல் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, திருமண வயதில் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களுக்கு இப்போ நல்ல வரன் கிடைக்கிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. நல்ல வரன் கிடைக்கும் போதே அந்த சான்ஸை யூஸ் பண்ணி திருமணம் ஆகணும்னு நினைக்கிறவங்க திருமணத்தை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். அந்த சான்ஸ் இருக்கும் போதே உங்களுடைய முயற்சி உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஆகும் மொத்தத்தில் சுக்கிரனும் சனியும் இணையிறது மேஷ ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய யோகமானது உருவாக போகுது. ஸோ மேஷ ராசிக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்று இதெல்லாம் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ மேஷ ராசி தொடர்ந்து அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபம்ல பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதை இப்போ ஷேர் பண்ணுறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரி இந்த கிரக இணைவுனால அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சனி மற்றும் சுக்கிரனுடைய இந்த சேர்க்கையால் உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கப் போகிறது என்று சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. மெயினாக வேலை மற்றும் வியாபாரத்தில் தான் நல்ல முன்னேற்றமானது இருக்க போகுது. அதுவும் வியாபாரத்துலலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லாபம் இருமடங்காக வரப்போகுது. மெயினாக நீங்கள் வியாபாரத்தில் லாபம் இருமடங்கு பார்க்கும்போது மேலும் மேலும் முதலீடு கரெக்டாக பக்குவமாக பண்ணுங்க. தொழிலில் எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறும். தொழில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் அடுத்த ஒரு கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு இப்போ உங்களுக்கு கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடம் கூட சும்மா கிடையாது. வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கான பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் குடும்ப வாழ்க்கைலாம் மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க இடையே அன்பானது அதிகரிக்கும். லவ்வர்ஸாக இருக்கிறவங்களிடையே நெருக்கம் அன்பு அதிகரிக்கும். அதே போல் வேலை இல்லாமல் புதுசாக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பிடித்த நல்ல வேலை கிடைக்கும். ஆல்ரெடி வேலையில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்காமல் இருக்கக்கூடிய வேலை பிடிக்கும். இந்த மாதிரி வேலையில் கூட நிறைய மாற்றங்கள் ஏற்படும். மாணவர்களாக இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு கூட இது வரைக்கும் வேலை இல்லாமல் நிறைய கம்பெனி ஏறி இறங்கியிருப்பீங்க.
அந்த நிலைமை புதிய ஆண்டில் உங்களுக்கு மாறப்போகுது. அப்படின்னா நல்ல வேலை கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்கோர்ஸ் கண்டிப்பாக நல்ல வேலையானது புதிய ஆண்டில் கிடைக்கும். ஆக மொத்தம் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த கிரகங்களுடைய இணைவு மிகப்பெரிய உன்னதமான மாற்றங்களை கொண்டு வரப்போகுது. ஸோ ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்கள் உண்டு என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ ரிஷபராசியை தொடர்ந்து மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரம்ல பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்க. ஸோ மகர ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். மகர ராசிக்காரங்க உங்களுக்கான அதிர்ஷ்ட பலன் என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. சனியும் சுக்கிரனும் சேரக்கூடிய இந்த டைம் உங்களுக்கு லாபங்கள் வந்து மெயினாக கிடைக்க போகுது என்று உறுதியாக குறிப்பிடப்பட்டிருக்கு. சப்போஸ் பணவரவு இதுக்கு முன்னாடி வராமல் இருந்ததுல அந்த மாதிரியான பணவரவு இனி எந்த குறையும் இல்லாமல் அனைத்துமே வந்து சேரும். எதிர்பார்த்த காரியங்கள் கூட அனைத்துமே நிறைவேறும். நிதி சம்பந்தமான விஷயங்கள்ல கூட முன்னேற்றங்களானது உண்டாகும். மெயினாக சேமிப்பு வந்து பண்ணுங்க. ஸோ சேமிப்பு எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே பின்னாடி ஃப்யூச்சரில் பயங்கரமாக மாறும். அதே போல் கடினமான உழைப்பு உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். அதனால் தன்னம்பிக்கையோடு எல்லாமே முயற்சி பண்ணுங்க. எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் தன்னம்பிக்கைங்கிறது ரொம்ப முக்கியம். அதே போல் புதிய உறவுகளால் தான் நிறைய முன்னேற்றங்களானது உண்டாகும். ஸோ புதிய உறவுகள் வரும்போது அந்த உறவுகளை நிறைய எடுத்துக்கோங்க. ஸோ உறவுகளை எடுத்துக்கக்கூடிய விதத்தில் நிறைய ப்ராப்ளம்லாம் ஃபஸ்ட்டு வரும். அப்படி வரக்கூடிய ப்ராப்ளங்களை நீங்களே ஃபேஸ் பண்ணிங்கன்னா உறவுகளில் வரக்கூடிய ப்ராப்ளம் எல்லாமே சரியாகும். ஆரோக்கிய ரீதியாக கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் பழைய பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் திரும்ப தொடராது. ஆரோக்கிய ரீதியாக நல்ல முன்னேற்றங்களில் உணர்ற மாதிரி உங்கள் சூழ்நிலை அமையும். அதே சமயம் உங்களுக்கு திருமண வயதில் இருக்கும்போது திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு இப்போ திருமண வரம் கூடி வரும். அப்படி கூடி வரக்கூடிய திருமண வரனை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு சனியும் சுக்கிரனும் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறாங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த சொன்ன இந்த 3 ராசிக்காரங்களுக்கு தான் இந்த இணைவுனால அதிர்ஷ்டமானது கிடைக்க போகுது. மற்ற ராசிகளுக்கு கிடைக்கிறத காட்டிலும் உங்கள் ராசிக்கு அதிகமான அதிர்ஷ்டம் உண்டு என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டத்தை இன்னைக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாக ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை உங்கள் ராசிகளுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த புதிய ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி நடந்துக்குங்க. ஆண்டு பிறக்கும் போதே அதிர்ஷ்டத்தோடு உங்களுக்கு பிறக்கு. அப்போ ஜாக்பாட்டான ஆண்டாக தான் இந்த ஆண்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரியான டைமில் தான் என்ன நாம் பண்ணுறோமோ அதை கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணணும். ஏன்னா நம்மளுக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்கும்போது நம்ம பண்ணக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றியானது தடை இல்லாமல் கிடைக்கும். அதனால தான் எந்த ஒரு விஷயமும் இனி பிளான் பண்ணிங்கன்னா அது கரெக்டாக பிளான் பண்ணதுக்கேற்ப உங்களுக்கு கிடைக்கும்னு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த பலன்களை தெரிஞ்சுக்கிட்டீங்களே, இந்த பலன்களுக்கேற்ப புதிய ஆண்டில் நீங்கள் நடந்துக்குங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த 3 ராசியில் இருக்கிறவங்களா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்களோட ராசிக்கான இதாக இருந்ததுன்னா இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் அதிர்ஷ்டத்தை தெரிஞ்சு பயனடையட்டும். கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய தகவல்கள் நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை.